வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் வந்து ரீசார்ஜுடைய பட்டியல் வந்து மாற்றிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்ட பிறகு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு டாடா பிளே வாடிக்கையாளராக இருந்தால் டாடா பிளே நான் வாங்குறதுக்கான ரெண்டு காரணம் என்னென்னா, பேசிக் பேக்லேயே அவங்களுடைய HD channels வந்து சிலது வந்துடுது. அதுக்கப்புறம் 1 இயர் கேஷ்பேக் ஆஃபர் வந்துருக்குங்களா, அது ரெண்டுத்துக்காக தான் நானும் சரி சில மற்றவங்களும் சரி அந்த package வந்து வாங்குறதுக்கான முக்கிய காரணமாக இருக்கும். ஆனால் டாடா பிளேயில் இப்போ வந்து ரீசார்ஜ் தொகைக்கான அமௌண்ட் வந்து மாற்றிருக்காங்க. அதன்படி பார்த்தா இன்னைய தேதியிலிருந்து ஒரு மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும்னா முன்னாடி 229 ரூபா இருந்தது, அதாவது தமிழ் தலைவா HD package. அது இப்போது 249 ரூபா வந்து ஆக்கிட்டாங்க. நீங்கள் 249 ரூபா ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணாதான் உங்களுக்கு 30 நாளுங்கிறது சரியாக வரும். நீங்கள் தப்பான அமௌண்ட் பழைய அமௌண்ட்டை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாள் குறைவாக வரும். 6 மாதம் வந்து ரீசார்ஜ் பண்ண தொகை வந்து அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதாவது நார்மல் பேக்கேஜோட அமௌண்ட் வந்து 1145, அது அப்படியே தான் இருக்குது, தமிழ் தலைவா நார்மல் package. அதுக்கப்புறம் 6 மாதம் பண்ண வேண்டிய HD package amount எதுவும் மாற்றம் இல்லை, அதுவும் அப்படியே தான் இருக்குது. அது 1374 ரூபா வருது. இது வந்து நீங்கள் ஃபோன்பே கூகுள் பேலேயே போட்டிங்கன்னா சில சில நேரம் வேலை செய்யாது. கடைக்காரர்கிட்டயோ அல்லது டீலர்கிட்டயோ போய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக வந்திருக்கும். இதுதான் நண்பர்களே இந்த தகவல். இது மூலயமா வந்து பார்த்தா இதில் என்ன ஒரு இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இப்போ வந்து 3000 கேஷ்பேக் கொடுத்து வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நாட்கள் வந்து குறைய வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முன்னாடி 229 ரூபா வந்து கணக்கு வச்சு பார்த்தோம்னா அந்த 3000 ரூபாய்க்கு அவங்களுக்கு 13 மாதம் வந்து வரும். ஆனால் இப்போ போய் அவங்க வாங்கினாங்கன்னா அவங்க வந்து நாள் குறையும். இதனால் சில நாட்கள் வந்து குறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அது கொஞ்சம் வாங்குறப்ப கொஞ்சம் தெளிவாக பார்த்து வாங்குங்க. 3000 கேஷ்பேக்குங்கிறது நீங்கள் டாப்அப் பண்ணுற அமௌண்ட்லேருந்து குறையுமே தவிர சரியான நாள் வந்து வராது. அது கொஞ்சம் முக்கியமாக தெரிஞ்சுக்கிங்க. இதுதான் நண்பர்களே இன்றைக்கான தகவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.